நோட் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சுக்கா.
ஓகேமா. ஓகே, நெக்ஸ்ட் இப்ப நம்ம ஒரு புள்ளி ஒரு சாய்வு, ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் வச்சு பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் நமக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுப்பாங்க, ரெண்டு புள்ளிகள். ரெண்டு புள்ளினா x comma x1 comma y1, x2 comma y2, அந்த மாதிரி ரெண்டு பாயிண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு நமக்கு ஒரு நேர்கோட்டு சமன்பாடு கேக்குறாங்க, ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன் கேக்குறாங்கன்னா ஃபார்முலா என்னன்னா y minus y1 divided by y2 minus y1 equal to x plus x2 minus.
அக்கா.
ஃபார்முலா ஓகேவா? பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சொல்லுங்கம்மா.
இதுக்கு எம் ஸ்லோப் வேல்யூவே அப்ளை பண்ணலாம்லக்கா, ஸ்லோப் ஃபார்முலா?
சொல்லுங்க. ஏன் ஸ்லோப் ஃபார்முலா அப்ளை பண்ணணும்?
ரெண்டு பாயிண்ட்ல இருக்குல்லக்கா, y2 minus y1 by x2 minus x1.
ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அது எதுக்குன்னா ஸ்லோப் கண்டுபிடிக்கிறதுக்கு.
அந்த ஃபார்முலா.
இது எதுக்குன்னா ஈக்குவேஷன் ரெடி பண்றதுக்கு. ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு இதோட ஸ்ட்ரைட் லைன் ஈக்குவேஷன் கேட்டாங்கன்னா இதுதான் நீங்க யூஸ் பண்ணணும். படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். சமன்பாடு இரு சாரி நேர்கோட்டு சமன்பாட்டினை காண்க, find the straight line equation கேட்டா இதுதான் ஃபார்முலா. ஃபைண்ட் ஸ்லோப், சாய்வு கேட்டா தான் அது ஃபார்முலா. அதுலயும் ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா கேக்குறது நம்ம கிட்ட சாய்வு கேட்பாங்க, ஸ்லோப் கேட்பாங்க. அதுதான் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். என்ன கொடுத்துருக்காங்கன்றது நல்லா படிச்சு பார்த்து அதுக்குள்ள ஃபார்முலா அப்ளை பண்ணும். சரிம்மா. நெக்ஸ்ட் போமா?
போலாம்க்கா.
ஓகே, நெக்ஸ்ட் வெட்டு துண்டு வடிவம். அதாவது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே, இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்து பாருங்க. இன்டர்செப்ட் ஃபார்ம், ஓகே பார்த்தாச்சு. இன்டர்செப்ட் ஃபார்ம், இதுக்கான ஃபார்முலா இன்டர்செப்ட் ஃபார்ம்னு சொல்லியே ஒரு ஃபார்முலா இருக்கும். அதுக்கு இது மட்டும் தான் இன்டர்செப்ட் தான் கொடுத்துருப்பாங்க, அந்த வெட்டு துண்டுகளை தான் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து நம்ம கிட்ட நேர்கோட்டு சமன்பாடு ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன் கேட்டாங்கன்னா x by a plus y by b equal to 1, இதுதான் ஃபார்முலா.
இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுல ஏபின்றது அந்த வெட்டு துண்டுகளா இருக்கும், அந்த இன்டர்செப்ட்ஸா இருக்கும். அது ஆக்சுவலா இன்டர்செப்ட்னு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், வேற ஏதோ ஒரு வேர்டு வரும், அது நம்ம சம் பார்க்கும்போது பாத்துக்கலாம். அவ்வளவுதான் இப்போதைக்கு இந்த ஃபார்முலாஸ் தான் இருக்கு. இந்த இந்த பயிற்சி 5.3 வரைக்கும்.
இன்டர்செப்ட்.
இன்டர்செப்ட் தானா? இன்டர்செப்ட் என்ன வரும்? சரி, ஓகே ஓகே. சின்னு ஒண்ணு இருக்குமே, அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Y equal to mx plus c ல c என்ன சொல்லுவோம்?
Y equal to அக்கா.
அதுல c.
Y இன்டர்செப்ட்க்கா.
Y இன்டர்செப்டா? ஓகே. அது y இன்டர்செப்ட்னா y intercept, இல்ல x இன்டர்செப்ட்னா x இன்டர்செப்டா இருக்குமா? அது நம்ம உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, ஓகேமா. ஓகே, இந்த ஃபார்முலாஸ் மட்டும் பாக்குறீங்களா? ஒரு 3 மினிட்ஸ் பாருங்க. இதுல இந்த கொஸ்டின் மட்டும் கேக்குறேன், இதை பார்த்துட்டு இருங்க.
படிச்சாச்சாமா?
படிச்சாச்சுக்கா.
ஓகே, மாத்தி மாத்தி கொஸ்டின் கேளுங்க பாப்போம்.
Slope intercept form.
Y minus y1 by y2 minus y1, அது மாதிரி equal to x minus x1 by x2 minus x1.
என்ன ஃபார்முலா சரண்யா நீங்க சொன்னது?
நேர்கோட்டின், நான் சொன்ன நேர்கோட்டின் சாய்வு தானேக்கா?
நேர்கோட்டின் சாய்வா?
ஆமாங்க்கா.
நேர்கோட்டோட சமன்பாடு அவ்வளவுதான். என்னென்ன கொடுத்திருந்தா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்?
X by a by x by a plus y by b அது.
இல்ல, அந்த மாதிரி கேட்கல நானு. அதாவது ரெண்டு புள்ளி கொடுத்திருந்தா யூஸ் பண்ணணுமா, ஒரு புள்ளி ஒரு சாய்வு கொடுத்திருந்தா யூஸ் பண்ணணுமா, அப்படி கேக்குறேன்.
பாருங்க, திருப்பி ஒரு டைம் பாருங்க. படிச்சாச்சா? சரி, இப்ப சொல்லுங்க. ரெண்டு புள்ளி கொடுத்திருந்தா, டூ பாயிண்ட்ஸ் கொடுத்திருந்தா ஸ்ட்ரைட் லைன் ஃபார்ம்ல என்ன? நேர்கோட்டு சமன்பாடு என்ன?